Hello everyone, welcome to Shacollections. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது எல்லாமே பாந்தினி காட்டன். ரொம்ப நாளைக்கு பிறகு நாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். ஒரு சூப்பரான கலர் சார்ட்டில், அட்ராக்டிவ் கலர் சார்ட்டில் இந்த சாரீஸ் எல்லாமே வந்திருக்குது. Pure cotton, eighty count, without blouse, அஞ்சரை மீட்டர் சாரீ. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃப்ரீ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. மூணு சாரீக்கு மேலே எடுத்திங்கன்னா ப்ரைஸ் லெஸ் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க சீக்கிரமாக சாரீஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Because நல்ல நல்ல கலர் மிக்சிங்காக இருக்கிறதால சட்டு சட்டுன்னு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஓடிடுது. திரும்ப எங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணுறதுக்கே இந்த கலெக்ஷன் கிடைக்கல, அந்தளவு டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வாங்கினவங்க எல்லாருமே ஒரு ஹாப்பி ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் நோ நெகட்டிவ் ஃபீட்பேக். ஸோ ஒரு சூப்பரான ஒரு heavy wanted bandhani print cotton sarees எல்லாமே all over the saree bandhani print போட்டிருக்குது. பார்டரில் வந்து கலம்காரி பிரிண்ட் போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அந்த கலர் சார்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீனு, டார்க் ப்ளூ, நாவக்கொட்டை கலர்லேயே டார்க் கலர், ஒரு அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. சாரீஸ் எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான். சீக்கிரமாக உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Bandhani Sungudi print cotton sarees, pure cotton, hundred percent pure cotton sarees. And இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சரௌண்டிங்ஸில் யாராவது இந்த மாதிரி சாரீஸ் தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் நீங்கள் எல்லா தகவலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you, thank you so much. Collections தொடர்ந்து பாருங்கள். தேவைப்படுறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. சிஓடி வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சிஓடி வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் வருது. கிட்டத்தட்ட ஒரு சாரீக்கு one twenty rupees C O D extra cost வந்துடும். சிஓடி மெத்தடில் வேணும்னா எக்ஸ்ட்ரா காஸ்ட் பே பண்ண ரெடியாக இருந்தால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மெத்தட்லேயும் இந்த சாரீஸை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you, thank you so much.